மதவெறியை அனுமதிக்க மாட்டோம், மத நல்லிணக்கம் காப்போம், மதுரையிலே மதவெறிக்கு இடமளிக்க மறுப்போம் என்கிற அந்த துண்டறிக்கையினுடைய தலைப்பில் சொல்லப்பட்ட வாசகத்தை மக்கள் மிகுந்த ஒரு வாஞ்சையோடு ரசித்து படித்தார்கள். இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் என்று பல இடங்களிலே அவர்கள் சொன்னார்கள். மதவெறி பிரச்சாரத்திற்கு அவர்கள் தங்களை இழந்திருந்தால் அதிலிருந்து அந்த உழைப்பாளி மக்களை மீட்கிற மிகப்பெரிய கடமை எங்களுக்கு இருப்பதாக கருதுகிறோம். மதத்தை மதவெறியாக மாற்றி அரசியலுக்கு பயன்படுத்திக் கொள்கிறவர்களை விட மதம் குறித்து மிக உன்னதமான உயர்ந்த பார்வை கொண்டவர்கள் கம்யூனிஸ்டுகள். இந்த முதலாளித்துவ சுரண்டல் சமூகம் அவனிடம் இருக்கிற மனித பண்புகளை உருவி எடுத்து ஒரு மனிதனை சக மனிதனுக்கு போட்டியாளனாக மாற்றி விடுகிறது. வாழ வேண்டும் என்கிற உந்துதலில் அவன் அவ்வாறு மாறுகிறான். ஆகவே மனிதன் கொஞ்சம் கொஞ்சமாக மனித பண்புகளை இழக்கிறான். மனிதன் தான் இழந்த மனித பண்புகளுக்கு மொத்தமாக உருவம் கொடுத்து கடவுள் என்று பெயரிட்டு வணங்குகிறான் என்று எங்களுடைய மாமேதை மார்க்ஸ் மிக ஒரு கவிதையை போல் மதத்தை குறித்து மார்க்ஸ் குறித்தே சொல்கிறார். அனைவரும் களத்திலே இறங்கி வீடு வீடாக உழைக்கும் மக்களை சந்தித்தோம். நாங்கள் சந்தித்த இடத்திலே முருகன் கோவிலுக்கு செல்கிற மாலை அணிந்தவர்களை பார்த்தோம். ஐயப்பன் கோவிலுக்கு செல்வதற்காக மாலை அணிந்த பக்தர்களை பார்த்தோம். ஓம் பராசக்தி கோவிலுக்கு செல்கிற ஏராளமான பெண் பக்தைகளை பார்த்தோம். அவர்கள் எல்லோருமே கம்யூனிஸ்ட் கட்சியுடைய துண்டறிக்கையை மிகுந்த வாஞ்சையோடு வாங்கி படித்து மிக முக்கியமான முன்னெடுப்பு, நீங்கள் இது நிச்சயம் தொடர்ந்து செய்ய வேண்டும், மதுரையின் அமைதியை பாதுகாக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்தார். அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நாட்டில் 4 பேராக இருந்தாலும் கூட அவர்களுடைய மத வழிபாட்டு உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று நம்முடைய அரசமைப்பு சட்டம் பேசுகிறது. அது இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, பௌத்தர்கள் மட்டுமல்ல, வேறு ஏதாவது ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் இங்கே வந்து அவர்கள் எண்ணிக்கையிலே மிக குறைவான 100 பேராக, 200 பேராக, 500 பேராக இருந்தாலும் கூட அவர்களுடைய மதத்தை பாதுகாக்க வேண்டும் என்று வருகிற போது நிச்சயமாக ஒவ்வொரு தனி மனிதனுடைய மத வழிபாட்டு உரிமையை பாதுகாப்பது நாட்டின் அரசமைப்பு சட்டத்தினுடைய கடமை, அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட அரசியல் கட்சியுடைய கடமை, ஒவ்வொரு தனி மனிதனுடைய கடமை என்கிற முறையில் தான் இதை நாம் தலையிடுகிறோம். முருகனுக்கு உண்மையில் யாரால் ஆபத்து என்பதை இந்து பக்தர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஒருபோதும் மதுரையில அதனுடைய அமைதிக்கு, அதனுடைய பக்தர்களுடைய வழிபாட்டு உரிமைக்கு எதற்கும் இடையூறு இல்லாத சூழல் தான் இன்று வரை இருக்கிறது. இப்போது நடைபெற்ற நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் அந்த கூட்டத்தொடர் துவங்குகிற போது தொழிலாளர்களுடைய சட்ட உரிமை முழுவதையும் முற்றாக பறித்து நாட்டுடைய 85% தொழிலாளிகளை சட்ட பாதுகாப்புக்கு வெளியே அனாதையை போல் தூக்கி எறிந்தார்கள். இன்றைக்கு நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முடிகிற போது விவசாய கூலி தொழிலாளிகளுடைய 100 நாள் வேலை, அதற்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை கபலீகரம் செய்து திட்டத்தினுடைய பெயரை மாற்றி திட்டத்தை சிதைத்து இன்றைக்கு விவசாய தொழிலாளிகளை இன்றைக்கு நிர்கதியாக நிறுத்தியிருக்கிறார்கள்.